Dear lottery friends, 30/4/24, 6 மணி 8 மணி ஷோ, ஒரே GUESSING, ரெண்டுத்துக்கும் ஒரே GUESSING. A board 2 3 4, B board 6 7 8, C board 1 5 2, all board 3 2. Box ABC 6 money show 372 52 82 62. 4 number கொடுத்துருக்கேன். சிம்பிளான நம்பர், மிஸ் பண்ணாதீங்க. ஆல் போர்டில் பொறுத்த வரைக்கும் 3 2 ஸ்ட்ராங் நம்பர், 100 செட்டு. சிங்கிள் போர்டில் கண்டிப்பாக ஃபுல் வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது. நம்பர் அதிகமாக இருக்குது, அதனால் சூஸ் பண்ணி நம்பர் கம்மியாக கொடுத்துருக்கேன். 2 டிஜிட் ப்ளே பண்ணுறவங்க ஏபி பிசி ஏசி 37 6 8 27 6 8 3 3 3 2 2 2. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கள்.